Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கிருஸ்துமஸ் தாத்தா வேடமிட்டு நடனமாடிக் கொண்டிருந்தவர் மயங்கி விழுந்தவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிறிஸ்துமஸை ஒட்டி கிறிஸ்தவர்கள் தேவாலயங்கள் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் இல்லத்திற்கு சென்று இயேசு கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் முறையில் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் மூலம் கிறிஸ்து பிறப்பை வெளிப்படுத்தும் வகையில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இசையுடன் நடனமாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அதன்படி நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்கள் களைகட்டி உள்ளன. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வழக்கம் போல் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் குழுவில் ஒரு வீட்டிற்கு சென்று பிரான்சிஸ் என்பவர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து அங்கிருந்து மூதாட்டி மற்றும் சிறுவர்களுடன் நடனமாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு நடனமாடிக் கொண்டிருந்த போது உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பரவி வருகிறது. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து நடனமாடியவர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. கடந்த ஆறாம் தேதி நடந்த இந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஒரு பகையும் கொண்டு போகும் அன்பு பாய்ந்தோட ஆனந்தமே. ஊரும் உறவும் ஒன்றை சேரும் புதிய உருவாக பேரின்பமே. ஆடி பாடுவோம், நன்றி கூறுவோம், சேர்ந்து கொண்டாடுவோம். வந்தாரே இயேசு சாமி, நம்மை மீட்கவே வந்தாரே. வந்தாரே பூமி எங்கும் அமைதி நிறைவாக தந்தாரே.